ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். சூரியன் மேற்கில் உதித்தால் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் மேற்கில் உதிக்கும் வரை மறுமை நாள் தோன்றாது. அவ்வாறு சூரியன் மேற்கில் உதித்து மக்கள் அதனை கண்டால் அவர்கள் அனைவரும் அல்லாஹுவை ஈமான் கொள்வார்கள். ஆனால் அப்போது கொள்ளும் அந்த ஈமான் எந்த உயிருக்கும் பயன் தராது, அல்லது தன் ஈமானில் எந்த நன்மையையும் சம்பாதிக்கவும் செய்யாது. ஈசா அலை அவர்களின் வருகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நிச்சயமாக மரியமின் மகன் ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் இறங்கும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நீதியான தீர்ப்பு சொல்பவராக இறங்குவார். சிலைகளை உடைத்தெறிவார், பன்றிகளை கொல்வார், யுத்தத்தை நிறுத்துவார். எடுப்பதற்கு யாரும் இல்லாத அளவுக்கு செல்வம் நிறைந்து வழியும். ஒரு சஜிதா உலகத்தையும் உலகத்தில் இருப்பவற்றை விட சிறந்ததாக இருக்கும் அளவுக்கு செல்வம் பெருகி வழியும். தஜ்ஜால் வருகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களிடம் தஜ்ஜாலை பற்றிய செய்தி ஒன்றை சொல்லப் போகிறேன். வேற எந்த இறை தூதரும் அதை தன் சமுதாயத்திற்கு சொன்னதில்லை. அவன் ஒற்றை கண்ணன். அவன் தன்னுடன் சொர்க்கம் நரகம் போன்றதை கொண்டு வருவான். அவன் எதை சொர்க்கம் என்று கூறுகிறானோ அதுதான் நரகமாக இருக்கும். நூஹு அலைஹிவஸல்லம் அவர்கள் அவனை குறித்து தான் சமுதாயத்தரை எச்சரித்ததை போன்று நானும் உங்களை அவனை குறித்து எச்சரிக்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறியாமை அதிகரித்தல். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறிவு நீங்குதல், அறியாமை அதிகரித்தல், விபச்சாரமும் மது அருந்துதலும் அதிகரித்தல், ஐம்பது பெண்களை பராமரிக்க ஒரு ஆண் இருக்கும் அளவுக்கு ஆண்கள் குறைந்து பெண்கள் கூடிவிடுதல் என்பன மறுமை நாளின் அடையாளங்களாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யூதர்களுடன் போர். முஸ்லிம்கள் யூதர்களோடு போராடாதவரை மறுமை நாள் தோன்றாது. அப்போது முஸ்லிம்கள் யூதர்களை கொல்வார்கள். யூதன் மரங்களுக்கும் கற்களுக்கும் பின்னால் ஓடி ஒளிந்து கொள்வான். அப்போது அந்த மரங்களும் கற்களும், முஸ்லிமே, அல்லாஹ்வின் அடியானே, இதோ என் பின்னால் ஒரு யூதன் இருக்கின்றான், வா வந்து அவனை கொலை செய் என்று சொல்லும்.
என்னும் கர்கத் என்கின்ற மரம் மட்டும் அதற்கு விதிவிலக்காக இருக்கும். ஏனெனில் அது யூதர்களின் மரமாகும். அது முற்களிலுள்ள ஒரு வகை மரம். செல்வம் பெருகும் காலம். ஒரு மனிதன் தன் செல்வத்தில் இருந்து ஜக்காத்தை ஒதுக்கிவிடும் போதும் அதனை பெறுவதற்கு யாரும் இல்லாத அளவிற்கு செல்வம் பெருகி வளம் கொழிக்கும் அந்நிலை வரும் வரை மறுமை நாள் தோன்றாது. தகுதியற்றவர்களின் ஆட்சி. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களுக்கிடையே பேசிக்கொண்டிருந்த போது அங்கு வந்த நாடோடி அரபி ஒருவர் மறுமை நாள் எப்போது தோன்றும் என்று கேட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், பொறுப்புகள் வீணடிக்கப்பட்டால் மறுமை நாள் எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று கூறினார்கள். அப்போது பொறுப்புகளை வீணடிப்பது எவ்வாறு என்று அந்த நாடோடி அரபி நபி அவர்களிடம் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தகுதி இல்லாதவரிடம் ஒப்படைக்கப்பட்டால் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.